ஸ்ரீ ஸந்தோஷி மாதா அஷ்டோத்திர சதநாமாவளி முதல் வகை. சந்தோஷி மாதா அஷ்டோத்திரம் வந்து மூன்று வகைகள் நம்ம பதிவு செய்கிறோம் மொத்தமாக. இந்த மூன்று வகைகளில் எது உங்களுக்கு எளிமையானதாகவும் சொல்வதற்கு சுலபமாகவும் இருக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பிரதி வெள்ளிக்கிழமைகளில் சந்தோஷி மாதா படத்தை வைத்து பூக்களை சாற்றி விளக்கேற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து சந்தோஷி மாதாவுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் தொடர்ந்து ஒரு ஆறு வாரங்கள், எட்டு வாரங்கள், ஒம்பது வாரங்கள் என்ன கணக்கு இருக்கோ அது மாதிரி அந்த மாதிரி செய்து கொண்டே வந்தால் நீங்கள் எந்த காரியத்தை எண்ணி அந்த பூஜையை செய்கிறீர்களோ, அந்த விரதத்தை ஏற்கிறீர்களோ அந்த காரியம் மிகவும் நலமாக மங்களமாக நிறைவேறும். சந்தோஷி மாதாவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இன்னொரு பதிவில் தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லலாம். இப்போது இந்த ஸ்லோகத்தை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். ஓம் சந்தோஷ ஜனன்யை நமக. ஓம் மாத்ரே நமக. ஓம் சர்வசம்பத் பிரதாயின்யை நமக. ஓம் சாமாதிவேத சம்ஸ்துத்யாயை நமக. ஓம் சமானாதிக வர்ஜிதாயை நமக. ஓம் அகாராதி க்ஷகாராந்தாயை நமக. ஓம் ஆத்யந்தரஹிதாயை நமக. ஓம் அங்கனாயை நமக. ஓம் அம்லானவதனாயை நமக. ஓம் ஆம்லம்லாயமான முகாம்புஜாயை நமக. ஓம் கருணாயை நமக. ஓம் காரணாயை நமக. ஓம் காரியாயை நமக. ஓம் காசி க்ஷேத்திர விராஜிதாயை நமக. ஓம் கதாசிரவண சந்துஷ்டாயை நமக. ஓம் காமிதார்த்த பிரதாயின்யை நமக. ஓம் காலதேசா பரிச்சின்னாயை நமக. ஓம் காலகாலாயை நமக. ஓம் குடும்பஜாயை நமக. ஓம் குணத்ரய ஸ்வரூபாயை நமக. ஓம் ஆர்யாயை நமக. ஓம் குணபக்த கணார்ச்சிதாயை நமக. ஓம் குணகிராமாயை நமக. ஓம் குணாராத்யாயை நமக. ஓம் குணாராமாயை நமக. ஓம் குணாசிரயாயை நமக. ஓம் கிருஹார்ச்சிதாயை நமக. ஓம் கிருஹாராத்யாயை நமக. ஓம் கிருஹஸ்தஜனபோஷிண்யை நமக. ஓம் ஜயாயை நமக. ஓம் ஜெயப்பிரதாயை நமக. ஓம் ஜப்யாயை நமக. ஓம் ஜனன்யை நமக. ஓம் ஜன்மவர்ஜிதாயை நமக. ஓம் ஜீவிதாயை நமக. ஓம் ஜீவனாயை நமக. ஓம் ஜீவ்யாயை நமக. ஓம் ஜீவலோக சுகங்கரியை நமக. ஓம் நமஸ்கார பிரியாயை நமக. ஓம் நம்யாயை நமக. ஓம் நாதின்யை நமக.
ஓம் விஸ்வமோகின்யை நமக. ஓம் புண்ணியாயை நமக. ஓம் புண்ணியப்பிரதாயை நமக. ஓம் புண்ணியலப்தாயை நமக. ஓம் புருஜனாஸ்ரிதாயை நமக. ஓம் பவாயை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் பவ்யஸ்தாயை நமக. ஓம் பாமின்யை நமக. ஓம் பாவிராஜிதாயை நமக. ஓம் பாக்யதாயை நமக. ஓம் பாரதியை நமக. ஓம் பாவ்யாயை நமக. ஓம் பாரியாபுத்திர சுகப்பிரதாயை நமக. ஓம் மாயாயை நமக. ஓம் மான்யாயை நமக. ஓம் மகாதேவியை நமக. ஓம் மகாதேவ சுதோத்பவாயை நமக. ஓம் மத்யை நமக. ஓம் தாந்தியை நமக. ஓம் கிருத்யை நமக. ஓம் கீர்த்தியை நமக. ஓம் திருத்தியை நமக. ஓம் காந்தியை நமக. ஓம் கத்தியை நமக. ஓம் ஸ்மிருத்தியை நமக. ஓம் மதுராயை நமக. ஓம் மதுரப்பிரீதாயை நமக. ஓம் மதுராநாத சம்ஸ்துதாயை நமக. ஓம் விஜயாயை நமக. ஓம் விஸ்வசம்சேவியாயை நமக. ஓம் விஜ்ஞாயை நமக. ஓம் விஜ்ஞானதாயின்யை நமக. ஓம் சக்தாயை நமக. ஓம் சக்தி ஸ்வரூபாயை நமக. ஓம் சாம்பவியை நமக. ஓம் சம்புலாலிதாயை நமக. ஓம் சல்யாதிதோஷஹந்திரியை நமக. ஓம் சமாதி குணசேவிதாயை நமக. ஓம் விக்னஹந்திரியை நமக. ஓம் விக்னநாதாயை நமக. ஓம் விக்னராஜ குலோத்பவாயை நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் சாரதாயை நமக. ஓம் சீதாயை நமக. ஓம் சூலகட்கதராயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் சுபாயை நமக. ஓம் சுபப்பிரதாயை நமக. ஓம் சுத்தாயை நமக. ஓம் சுக்கிரவார விரதார்ச்சிதாயை நமக. ஓம் சோபனாயை நமக. ஓம் சோபனாகாராயை நமக. ஓம் சோபமான முகாம்புஜாயை நமக. ஓம் ஸ்ரீபிரதாயை நமக. ஓம் ஸ்ரீநித்யை நமக. ஓம் ஸ்ரீசாயை நமக. ஓம் ஸ்ருதமானச தோ ஓம் ஸ்ருதமானச தோஷ ஓம் ஸ்ருதமானச தோஷதாயை நமக. ஓம் சித்தி புத்தி சுதா சேவியாயை நமக. ஓம் சித்தையே நமக. ஓம் புத்தயே நமக. ஓம் ஹிதப்பிரதாயை நமக. ஓம் க்ஷமாரூபாயை நமக. ஓம் க்ஷமாதாராயை நமக. ஓம் சாந்தியை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் சிவங்கரியை நமக. ஓம் ஸ்ரீ சந்தோஷி மாத்ரே நமோ நமஹ. இதி ஸ்ரீ சந்தோஷி மாதா அஷ்டோத்திர சதநாமாவலி சம்பூர்ணம்.